வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நான் உங்கள் சரவணகுமார், ஸ்கை அகாடமிலேருந்து. ஸோ இந்த வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் ஆல்ரெடி தமிழுக்கும் மேக்ஸுக்கும் எப்படி படிக்கணுன்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஜிகேவை பற்றி நான் வந்து போடல, கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. சரிங்களா? கிளாஸஸ் டெஸ்ட் அந்த மாதிரி போயிட்டுருக்கனால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஸோ இருந்தாலும் உங்களுக்காக நான் எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஸோ எல்லாம் நல்லா படிச்சுட்ருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நான் சொல்கிற சில பாயிண்ட்ஸை வந்து நீங்கள் படிக்கும்போது ஆட் பண்ணிக்கோங்க, ஜிகே படிக்கும்போது. சரிங்களா? ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத நான் சிலபஸ் வைஸ் வந்து சொல்லிடுறேன். சரிங்களா? ஸோ நம்ம ஆல்ரெடி தெரியும், தமிழ் நூறு கொஷின் இருக்க போது, மேக்ஸில் ஒரு இருபத்தஞ்சி கொஷின் இருக்க போகுது. சரிங்களா? அப்போ இரநூறு கொஷினில் நூற்றி இருபது இருபத்தஞ்சி கொஷின் வந்து நமக்கு இல்லை. சரிங்களா? அதாவது தமிழுக்கும் மேக்ஸுக்குமே போயிடும். ஸோ மீதி இருக்கிற எழுபத்தஞ்சி கொஷினுக்கு தான் நீங்கள் ஜிகே வந்து படிக்க போகிறீங்க. ஸோ அந்த எழுபத்தஞ்சி கொஷின்லேயுமே பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ்னு ஒரு பார்ட் இருக்குது. சரிங்களா? ஸோ அதில் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் கொஷின் வந்துருச்சு. சரிங்களா? அப்படின்னு வச்சுக்கிட்டாலும், ஏன்னா லாஸ்ட் இயரில் அப்படி தான் வந்தது. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் நம்மளோட திருக்குறள் தொடர்பான சில விஷயங்கள் பற்றி நமக்கு எயித் அண்ட் எயித் டாபிக் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்போ அதில் ஒரு ஃபோர் டு ஃபைவ் கொஷின்ஸ் வந்தால் கூட ஒரு பத்து கொஷின் நமக்கு போயிடும். ஸோ அப்போ மீதி இருக்க அறுபது டு அறுபத்தஞ்சு கொஷினுக்கு தான் நம்ம இந்த ஜிகே வந்து படிக்க போகிறோம். ஸோ அந்த அறுபத்தஞ்சு கொஷினுக்கு என்னென்ன படிக்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சயின்ஸு, அதுக்கப்புறம் பொலிட்டிக்கல் சயின்ஸு, ஹிஸ்ட்ரி. ஹிஸ்ட்ரியிலே ரெண்டு ஹிஸ்ட்ரி இருக்குது. சரிங்களா? நம்மளுடைய சுதந்திர போராட்ட வரலாறு தனியாக படிப்போம், அதுக்கப்புறம் பழைய ஹிஸ்ட்ரி வந்து படிப்போம். சரிங்களா? அதுக்கப்புறம் ஜாகிரஃபி படிப்போம், எக்கனாமிக்ஸ் படிப்போம். சரிங்களா? ஸோ இவ்வளோ சப்ஜெக்ட்ஸ் நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு சப்ஜெக்ட்ஸ், சரிங்களா, படிக்க போகிறோம். ஸோ இவ்வளவும் எல்லாமே கிட்டத்தட்ட நிறையா சிலபஸ் வந்து நிறையா புக்ஸில் இருக்க கண்டென்ட்ஸ் வந்து படித்து அந்த அறுபத்தஞ்சு கொஷின் நம்ம அட்டன் பண்ண முடியுமா? ஸோ அப்போ செலக்டிவாக நம்ம படித்தாவே அந்த கொஷின்ஸை வந்து அட்டன் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ அப்போ அந்த செலக்டிவாக எப்படி படிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த வீடியோவில் பார்க்க போ சொல்ல போகிறேன். ஸோ முழுசாக பாருங்கள். ஸோ நான் வந்து ஏதாவது ஒர்க் போயிட்டே படிக்கிறவங்களாம் லிமிட்டடான கண்டென்ட் படித்தா போதும். சரிங்களா? அதை ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், அதை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஜிகேல நீங்கள் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்க வேண்டியது polity. சரிங்களா? ஸோ சயின்ஸ் வந்து ஃபஸ்ட்டு விட்டுருங்க, ஒமிட் பண்ணிடுங்க. சயின்ஸ் வந்து ரொம்ப பெரிய டாப்பிக்கு, அதில் நிறையா விஷயங்கள் இருக்குது. அது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சு நம்ம ஒரு ஒரு எட்டு டு ஒன்பது கொஷின் அட்டன் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். சரி, அதனால் ஃபஸ்ட்டு சயின்ஸை படிக்காதீங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறீங்கன்னா பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஆரம்பிங்க. சரிங்களா? polity நல்லா தரவாக படிச்சிருங்க. சரிங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் புக்கில் இருக்க கண்டென்ட் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா நம்ம வெளியிலிருந்தும் படிக்கணும். ஸோ அதெல்லாம் வந்து நமக்கு என்னது யூனிட் வைஸ் என்னென்ன இருக்குது இப்போ சிம் சிம்பிளாக சொல்லணும்னா இப்போது மத்திய அரசு அப்படின்னா மத்திய அரசில் யார் யார் இருக்காங்க, நாடாளுமன்றம், குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், சபாநாயகர், சிஏஜி, சரிங்களா, அப்புறம் உச்சநீதிமன்றம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் நீங்கள் என்ன பண்ணிடணும், படிச்சிடணும், சரிங்களா? அதேமாதிரி அடிப்படை உரிமைகள்னால் எல்லா அடிப்படை கடமைகள்னால் எல்லா விஷயங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இதெல்லாமே நமக்கு அடிக்கடி கொஷினில் கேட்குற ஏரியாஸ். ஸோ இதெல்லாம் நீங்கள் polity யில் படிச்சுக்கணும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி polity வந்து ரொம்ப தரோவாக படிச்சுக்கணும். polity யில் எந்த கொஷின் கேட்டாலும் தப்பு பண்ணாத அளவுக்கு நம்ம polity யை பொறுத்த வரைக்கும் நல்லா படிச்சிடணும், சரிங்களா? கண்டிப்பாக polity யை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ரெண்டு கொஷின் கண்டிப்பாக உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, நம்மளோட ஆர்டிக்கல் பேசிஸில் ஒரு கொஷின், ரெண்டு கொஷினாவது வந்துடும், சரிங்களா? குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், சபாநாயகர் இவங்களை பற்றி ஒரு கொஷினாவது வந்துடும். அடிப்படை உரிமைகள் கடமைகள்லேருந்து ஒரு கொஷின் வந்துடும், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டிபிஎஸ்பி, சரிங்களா, அரசுக்கு வலியுறுத்தும் கோட்பாடுகள், அதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் வந்துடும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி செலக்டிவான டாபிக்ஸ் எல்லாம் இருக்குது, சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் வந்து அதே மாதிரி இப்போ ஆளுநருக்கும் ஆளுநர்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனை நிறைய போயிட்டுருக்கு, ஆளுநருக்கும் மாநில அரசுக்கும் நிறைய பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. ஸோ அப்போ அது ஆளுநரோட அதிகாரங்கள்லேருந்து ஏதாவது கொஷின்ஸ் வந்து வரலாம், சரிங்களா? ஸோ அப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்து விஷயங்களை வந்து தேடி கண்டுபிடிச்சி polity பொறுத்த வரைக்கும் நீங்கள் படித்து வச்சுக்கணும், சரிங்களா? ஸோ அப்போ polity யில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் மோஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும், சரிங்களா? ஸ்கூல் புக்கில் இருக்க விஷயங்கள் நல்லா படிச்சிட்டோம், ப்ளஸ் எக்ஸ்ட்ராவும் நான் சொன்ன விஷயங்களையும் நல்லா பார்த்துக்கணும். ஸோ இது வந்து நீங்கள் polity. அடுத்தது நம்ம என்ன படிக்க என்ன டாபிக் பற்றி சொல்ல போகிறேன்னா, அதுக்கப்புறம் இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரம் முடிக்கிற சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஜாகிரஃபியும் எக்கனாமிக்ஸும். ஜாகிரஃபி பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன படித்தா போதும்னா ஆறாவது புக்கும் பத்தாவது புக்கும் ஃபுல்லாக படிச்சிடணும். இது எந்த லெசனும் ஒமிட் பண்ணாமல் ஆறாவது புக்கும் பத்தாவது புக்கும் ஃபுல்லாக படிச்சுட்டு ஏழாவது எட்டாவது ஒன்பதாவதுல இருக்க புக்குங்களில் தேவையான கண்டென்ட்டை மட்டும் நீங்கள் புக் பேக் கொஷின்ஸ் ப்ளஸ் தேவையான கண்டென்ட்டை மட்டும் படித்தா போதும், சரிங்களா? ஸோ இது வந்து நீங்கள் ஜாகிரஃபிக்கு. எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் சிலபஸில் இருக்க டாபிக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா லெவன்த் அண்ட் டுவெல்த் புக்கில் கவர் ஆகிருக்கு, ப்ளஸ் நம்மளோட சிக்ஸ்த் டு டென்த் புக்லேயும் இருக்குது. ஸோ அந்த விஷயங்கள் மட்டும் நீங்கள் கண்டுபிடிச்சி படிச்சிங்கன்னா போதும். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி, ஜிஎஸ்டியில் எப்பவுமே ஒரு கொஷின் வந்துடும், பேங்க்கை பற்றி ஒரு கொஷின் வரும், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிதி அதிகாரங்கள், அதாவது பார்த்திங்கன்னா மத்திய மாநில அரசுகளுக்கிடையே நிதி பகிர்வு, அதிலிருந்து ஒரு கொஷின் வந்துடும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதேமாதிரி ஃபைவ் இயர் பிளானு, அப்புறம் நீதி ஆயோக்கு, ஸோ இதெல்லாம் திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்க கொஷின்ஸ், சரிங்களா? அப்போ இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும்னா எக்கனாமிக்ஸில் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். அதேமாதிரி மக்கள் தொகை ரொம்ப முக்கியம். மக்கள் தொகையெல்லாம் கண்டிப்பாக கொஷின் இரு இல்லாமல் இருக்கவே இருந்தால் எந்த குரூப் ஃபோராக இருந்தாலும், சரிங்களா? அது ஜாகிரஃபியில் மக்கள் தொகை பற்றி இருக்கும், நீங்கள் எக்கனாமிக்ஸ்லேயும் இருக்கும், சரிங்களா? அப்போ இந்த ரெண்டும் கம்பைன் பண்ணி நீங்கள் அடுத்தது வந்து நீங்கள் படித்து முடிச்சிடணும், சரிங்களா? அடுத்தது ஹிஸ்ட்ரி. ஹிஸ்ட்ரியில் நீங்கள் ஃபஸ்ட்டு படிக்க வேண்டியது எதுனா சுதந்திர போராட்ட வரலாறு, சரிங்களா? அது தமிழ்நாடு பேசிஸ்லையும் படிச்சிடணும், இந்தியா பேசிஸ்லையும் நீங்கள் சுதந்திர போராட்ட வரலாறு வந்து ஃபஸ்ட்டு முடிச்சிடணும், சரிங்களா? சுதந்திர போராட்ட வரலாறு பொறுத்த வரைக்கும் நம்ம நிறையா கொஷின்ஸ் வரும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களுமே சுதந்திர போராட்ட வரலாறு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு, சரிங்களா? காங்கிரஸ் தோற்றத்திலிருந்து நம்மளுடைய சுதந்திரம் வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்குமே இருக்கிற எல்லா விஷயங்களுமே ஸ்கூல் புக்குள் இருக்க விஷயங்கள் ப்ளஸ் உங்களுக்கு வெளியில் லெவன்த்து டுவெல்த்தில் இருக்க முக்கியமான பாயிண்ட்ஸும் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், படித்து தெரிஞ்சு வச்சுக்கணும். எந்த இடத்துல கொஷின் கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ணுற அளவுக்கு இயர் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும், சரிங்களா? இது வந்து ஐஎன்எம், அதாவது இந்திய சுதந்திர போராட்ட வரலாறு. நீங்கள் வந்து இந்திய அளவில் என்ன நடந்துச்சு ஒரு விஷயம் எடுத்துட்டிங்கன்னா, இப்போது சிம்பிளாக உப்பு சத்தியாகிரகம் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அளவில் என்ன நடந்துச்சு, தமிழ்நாடு அளவில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயங்கள் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த மாதிரி கொஷின்ஸும் வரும். அதே மாதிரி தலைவர்கள் பேசிஸில் கொஷின்ஸ் வரும். முக்கியமாக பெரியாரை பற்றி கொஷின் இல்லாமல் இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முக்கியமான தலைவர்கள் அண்ணா, சத்தியமூர்த்தி, காமராஜர், இந்த மாதிரி தலைவர்கள், அதே மாதிரி திருப்பூர் குமரன், இந்த மாதிரி முக்கியமான தலைவர்கள் பற்றியெல்லாம் தமிழ்நாடு பேசிஸ்லேயும் இந்தியா லெவலையும் நேரு, காந்தி, சர்தார் வல்லபாய் பட்டேல், நேதாஜி இவங்களை பற்றி இந்தியா லெவலையும் நீங்கள் என்ன பண்ணணும், தெரிஞ்சு படித்து வச்சுக்கணும், சரிங்களா? ஸ்கூல் புக்கில் எல்லா விஷயங்களும் கொடுத்துருக்காங்க. புக் பேக் கொஷின்ஸு நல்லா பார்த்துக்கோங்க ஸ்கூல் புக்கில், சரிங்களா? ஸோ இந்த வந்து நீங்கள் ஐஎன்எம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் படிக்கணும். பழைய ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும், அதாவது நம்மளுடைய சிந்து சமவெளி நாகரிகங்கள்லேருந்து முகலாயர்கள் வரைக்கும் இருக்கிற அந்த பகுதிகள் வந்து நீ எப்படி படுத்தி எப்படி படிக்கணும்னா ஸ்கூல் புக்கில் இருக்க விஷயங்கள் நீங்கள் படிச்சிங்கன்னா போதும், எக்ஸ்ட்ரா நீங்கள் எதுவும் படிக்க வேண்டாம், சரிங்களா? அதாவது குரூப் ஃபோருக்கு தான் நீங்கள் படிக்கிறீங்க, அதனால் அது அதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எக்ஸ்ட்ரா எந்த விஷயங்களும் படிக்க வேணாம், ஓகேங்களா? ஸோ அந்த விஷயத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஸ்கூல் புக்கில் இருக்க விஷயங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதை நல்லா கோத்ரூ பண்ணி அதில் எந்த இடத்துல கொஷின் கேட்டாலும் நம்மளால் ஆன்சர் பண்ணுற அளவுக்கு நீங்கள் அதை படித்து வச்சுக்கணும், சரிங்களா? இது வந்து ஹிஸ்ட்ரிக்கு நீங்கள் படிக்கணும், சரிங்களா? அப்போ எக்கனாமிக்ஸ் சொல்லியாச்சு, ஜாகிரஃபி சொல்லியாச்சு, polity சொல்லியாச்சு, சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா eighth and ninth topic. Eighth and ninth topic பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா திருக்குறள் தொடர்பான விஷயங்கள் பற்றி கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அதெல்லாம் நீங்கள் தமிழ் படிக்கும்போதே படிச்சுக்கலாம். ஸோ அதனால தான் தமிழை பொறுத்த வரைக்கும் லெவன்த்து டுவெல்த்தில் இருக்க புக்கில் இருக்க திருக்குறள் தொடர்பான விஷயங்களும் நல்லா பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறது, சரிங்களா? ஏன்னா நமக்கு எயித்து அண்ட் நைன்த் டாப்பிக்கில் திருக்குறள் தொடர்பான விஷயங்கள் இருக்கிறதுனால திருக்குறள் தொடர்பான கேள்விகள் வந்து பதினொன்றாவது மற்றும் பன்னெண்டாவது புத்தகங்களிலிருந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் அதையும் நீங்கள் ஒரு டைம் கோத்ரூ பண்ணிக்கோங்க, சரிங்களா? இது வந்து எயித்து டாபிக். நைன்த் டாபிக் பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதே தான் ஹிஸ்ட்ரி தான், தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி படிச்சிருந்தா போதும், தலைவர்கள் பற்றி தெரிஞ்சிருந்தா போதும். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் அந்த நீதி கட்சி அவங்க எப்படி ஆட்சி அமைச்சாங்க, சரிங்களா? அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் அரசியல் தொடர்பான, அதே மாதிரி முக்கியமான தலைவர்கள் முத்துலட்சுமி ரெட்டி, பெண்கள் தொடர்பான முத்துலட்சுமி ரெட்டி, மூவலூர் அமிர்தம்மையார், ஸோ இவங்களை அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் படிக்கணும், சரிங்களா? இது வந்து ஹிஸ்ட்ரியை, அதாவது ஹிஸ்ட்ரி ரிலேட்டடான டாபிக் வந்து பார்த்திங்கன்னா நைன்த்து யூனிட்னு சொல்லி நம்ம சிலபஸில் இருக்குது. எயித் அண்ட் நைன்த் யூனிட்னு சொல்லுவோம், அதுக்கான விஷயங்கள் வந்து அதில் இருக்குது, சரிங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் படித்து முடிச்சுட்டு தான் நீங்கள் எங்கே வரணும்னா அடுத்தது சயின்ஸுக்கே வரணும், சரிங்களா? நான் இதெல்லாமே ஓரளவுக்கு படிச்சிட்டேன் சார் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அடுத்தது சயின்ஸு வந்து எடுக்கலாம். சயின்ஸ்லேயும் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா படிக்க வேண்டியது ஜுவாலஜி பார்ட். ஜுவாலஜி, அதுக்கப்புறம் பாட்னி, அதுக்கப்புறம் ஃபிசிக்ஸ், அதுக்கப்புறம் தான் நீங்கள் கெமிஸ்ட்ரிக்கு போகணும். ஸோ ஜுவாலஜியை பொறுத்த வரைக்கும் நான் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கிறேன்னா செலக்டிவான விஷயங்கள் மட்டும், சரிங்களா? நோய்கள் பற்றி, அப்புறம் விட்டமின்கள் பற்றி, சரிங்களா? இந்த தடுப்பூசி, அந்த மாதிரி விஷயங்கள் பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்திங்கன்னா இருக்குது. அதெல்லாம் வந்து அதேமாதிரி சில உறுப்புகள் பற்றி, சரிங்களா? நம்மளோட நாளமில்லா சுரப்பிகள், அந்த மாதிரி விஷயங்களை பற்றிலாம் நீங்கள் கொடுத்துருக்க சிலபஸில் என்ன டாபிக் கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் நீங்கள் செலக்டிவாக படிச்சுக்கணும். சிலபஸ் வந்து நம்மளோட சிலபஸ் வந்து நான் பார்த்திங்கன்னா நான் வச்சுருக்கேன். ஸோ அது என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். சிலபஸ் பார்த்து நீங்கள் என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லி பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்தை பற்றி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அடிக்கடி கேட்குற கொஷின், சரிங்களா? ஊட்டச்சத்து, உடல்நலம், சுகாதாரம், மனித நோய்கள். ஸோ நோய்கள்லேருந்து கண்டிப்பாக கொஷின் வந்துடும். ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்க வேண்டிய டாபிக் ஜுவாலஜி பொறுத்த வரைக்கும், சரிங்களா? ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது நீங்கள் என்ன பண்ணணும்னா பாட்னி, சயின்ஸில் பொறுத்த வரைக்கும் பாட்னியில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாமே படிச்சிடணும், சரிங்களா? நம்மளுடைய தாவர பெயர்கள் அதெல்லாம் இருக்கும் ஒரு பக்கம், அதேமாதிரி வகைப்பாட்டியல் இருக்குது, சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் படிக்கணும். அதேமாதிரி தாவர ஹார்மோன்கள் பற்றி இருக்குது. ஸோ அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப படிச்சுக்கணும். அதெல்லாம் திரும்ப திரும்ப கொஷின் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் சிலபஸில் இருக்க விஷயங்கள் புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத தேடி கண்டுபிடிச்சி முக்கியமான டாபிக் எது, திரும்ப திரும்ப கொஷின்ஸ் எங்கெங்கிறது கேட்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் ஒரு ரெண்டு மூணு கொஷின்ஸ் வந்து அனலைஸ் பண்ணுற மூலிமா தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதை அனலைஸ் பண்ணி தான் நான் சொல்கிறேன். ஸோ நான் இப்படி தான் வந்து அனலைஸ் பண்ணி ஒரு ப்ரீவியஸ் டூ இயர்ஸ் கொஷின் வந்து அனலைஸ் பண்ணி அதை பேஸ் பண்ணி சில டாபிக்ஸ் எல்லாம் நான் படித்து வச்சுருந்தேன், சரிங்களா? இது வந்து சயின்ஸுக்கு அதே மாதிரி தான் நீங்கள் சயின்ஸில் மற்ற இரண்டு பாகங்களும் சரி, அதாவது ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரியும் இப்படி தான் நீங்கள் படிச்சுக்கணும், சரிங்களா? ஸோ இதெல்லாம் படிக்க படிக்க சைட் பை சைட் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்னா டெய்லி அட்லீஸ்ட் நியூஸ் பேப்பராவது பார்த்துருக்கணும். ஸோ டெய்லி நியூஸ் பேப்பர் நீங்கள் பார்க்குறது எதுக்காகனா கரண்ட் அஃபேர்ஸ்க்காக. ஸோ currentaffires அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு டாபிக். ஸோ அந்த currentaffires நமக்கு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் கொஷின் வருதுன்னா அது முக்கியமானதான் இல்லைன்னு சொல்லலை. பட் அதுக்கு நீங்கள் என்னென்னா நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறத விட ஒரு விஷயத்த நிறையா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ சப்போஸ் இப்போ ககன்யான் பற்றி கேட்குறாங்கன்னா அந்த ககன்யான் திட்டம் எப்போ கொண்டு வந்தாங்க, யா எதுக்காக கொண்டு வந்தாங்க, யார் கொண்டு வந்தாங்க, அந்த திட்டத்தோட செயல்பாடு என்ன, அந்த திட்டத்தில் இப்போ வரைக்கும் என்ன நடந்துகிட்ருக்கு, சரிங்களா? அதுக்கு என்ன ராக்கெட் பயன்படுத்த போகிறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயமும் நீங்கள் என்ன பண்ணணும் தெரிஞ்சு வச்சுக்கணும், சரிங்களா? அப்போ தான் அந்த ஒரு விஷயத்தில் கொஷின் வருதுன்னா அதிலிருந்து நீங்கள் தப்பு பண்ணாத அளவுக்கு நீங்கள் எழுத முடியும், சரிங்களா? அதுக்காக பேராகிராஃப் அளவுக்கு படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஹிங்ஸ் மாதிரி ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் பாயிண்ட்ஸ் வந்து ஒரு கரண்ட் அஃபேர்ஸில் தெரிஞ்சு வச்சுக்கணும், சரிங்களா? ஒன் லைனர் currentaffires வந்து தயவு செஞ்சு படிக்காதீங்க, அது பெரிய அளவில் உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காது, சரிங்களா? ஏன்னா அந்த ஒன் லைனர் currentaffires படித்து எழுதின காலங்கள்லாம் வந்து இப்போ இல்லை. tnpsc யோட கொஷின் பேட்டர்னே மாற்றிட்டாங்க. ஸோ அதெல்லாம் டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஓகே, அது செட் ஆச்சு. பட் ஆனால் இப்போ கரண்ட்டில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உங்களுக்கு அது வந்து செட் ஆகாது. ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்னால் ஒரு அஞ்சாறு பாயிண்ட்ஸ், ஒரு ஒரு விஷயம் நடக்குதுன்னா ஒரு அஞ்சாறு பாயிண்ட்ஸ் வந்து அந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஒரு அவார்டு கொடுக்குறாங்கன்னா அந்த அவார்டு வந்து ஃபஸ்ட்டு எப்போ கொண்டு வந்தாங்க, எதுக்காக கொண்டு வந்தாங்க, அந்த அவார்டு வந்து இப்போ யாருக்கு கொடுத்துருக்காங்க, எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற அந்த எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு என்ன பண்ணணும், தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஸோ இதெல்லாமே நீங்கள் என்ன சொல்லணும், எப் எப்படி தெரிஞ்சுக்கணும், டெய்லியும் நீங்கள் நியூஸ் பேப்பர் படிக்கிறது மூலிமா கேதர் பண்ணிக்கணும். சரிங்களா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் last six months current affairs படிச்சிங்கன்னா போதும். நான் புதுசாக படிக்கிறவங்களுக்கு, நான் ஆல்ரெடி எல்லாமே படித்து வச்சிட்டேன் சார், நான் கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் தான் படிக்கணும் அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு last eight to nine months or twelve months one year current affairs வந்து பார்த்துக்கோங்க. பட் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டூ ஸ்டார்ட் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸு ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட்டோட கரண்ட் அஃபேர்ஸில் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் currentaffaires, சரிங்களா? மேபி அது SKI IAS அகாடமியாக இருக்கலாம், இல்லை வேறு எவ்வளோ அகாடமிஸ் வந்து போட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், ஃப்ரீயாகவே அவைலபிள் இருக்குது. ஸோ அதை மட்டும் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. சரிங்களா? ரிப்பீட்டடாக படிங்க. அதாவது என்னென்னா, இப்போ ஒருத்தங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு அகாடமியோட கரண்ட் அஃபேர்ஸை பார்த்துருவாங்க, அடுத்து இன்னொரு அகாடமி அதில் புதுசாக ஏதாவது கொடுத்துருக்காங்களா. ஸோ currentaffaires அப்படிங்கிறது பெருசு, ரொம்ப ரொம்ப அதிகம். அதிலேருந்து எப்படி வேணாலும் கொஷின்ஸ் வரலாம். ஸோ நமக்கு தேவை நம்ம படித்த விஷயங்கள் நம்மளோட மறுபடியும் அங்கே போய் ரீகால் பண்ண முடியுதாங்கிறதா முக்கியம். சரிங்களா? அதனால் கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் திரும்ப திரும்ப ஒரே விஷயத்த பார்த்துட்டே இருங்க. சரிங்களா? ஒரு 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 நூறு பக்கத்துக்கு நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னா அந்த நூறு பக்கத்தை ஒரு பத்து டைமாவது திருப்பி பார்த்துருங்க, வேக வேகமாக திருப்பி படித்து பார்த்துருங்க, டிஸ்கஸ் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட, அல்லது கொஷின் கேட்டுக்கோங்க மாற்றி மாற்றி. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் ஜிகே படிக்கணும். ஸோ மோஸ்ட்லி தமிழுக்கும் மேக்ஸுக்கும் அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஜிகேவை சைட் பை சைடு அப்படியே நீங்கள் கோத்ரூ பண்ணி முடிச்சிருங்க. சரிங்களா? ஜிகே இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு சொல்லலை, ஜிகேவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். நமக்கு நூற்றி இருபத்தஞ்சி கொஷின் மட்டும் எடுத்தால் வேலை கிடைக்காது. கண்டிப்பாக one seventy five one eighty ப்ளஸ்க்கு மேலே போனால் தான் நமக்கு ஒரு வேலை கிடைக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக என்ன பண்ணுங்கள், ஜிகேக்கும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பட் ஆனால் புதுசாக படிக்கிற ஸ்டூடெண்ட் அல்லது வேலைக்கு போயிட்டு படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுங்கன்னா, முக்கியமான டாபிக்ஸ் கொஷின் ஏரியாங்கிற சில டாபிக்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற ஏரியாவில் நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ அப்போ நீங்கள் கொஷின் ஏரியாவை கான்சன்ட்ரேட் பண்ணாவே ஒன் சிக்ஸ்டி அல்லது ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு மேலே நீங்கள் வந்து போயிட முடியும். ஸோ அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிற டென் டு ஃபிஃப்டீன் மார்க்ஸை உங்களோட இந்த ஐக்யூன்னு சொல்லக்கூடிய, அதாவது இந்த கொஷினில் படிக்காமல் இருக்கிற விஷயங்கள்லேருந்து நம்ம என்ன பண்ணலாம், படித்த விஷயங்கள்லேருந்து ஒமிட் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக வராது அப்படின்னு ஒமிட் பண்ணி அந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு சரியாகும். சரிங்களா? அதனால் முழுக்க முழுக்க படித்தது மட்டும்தான் வரணும்னு அவசியம் இல்லை. கொஷின் பேப்பரில் படிக்காத சில விஷயங்களும் வரலாம். பட் அந்த கொஷினை நம்ம எப்படி அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். எப்படி உங்களுக்கு தெரியும்னா, நீங்கள் ரிப்பீட்டடாக டெஸ்ட்டு எழுத எழுத தான் உங்களுக்கு அது வந்து ப்ராக்டிஸ் ஆகும். சரிங்களா? உங்களோட டெஸ்ட்டு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அதை படிக்கிறீங்களோ படிக்கலையோ டெஸ்ட்டை வந்து எழுதுங்க அப்படின்னு எல்லாரும் சொல்கிறது அதுதான். சரிங்களா? டெஸ்ட்டு எழுத எழுத தான் நீங்கள் வந்து உங்களோட மிஸ்டேக்ஸை வந்து கரெக்ட் பண்ண முடியும். தெரியாத கொஷினை வந்து உங்களால் எப்படி அட்டன் பண்ண முடியுங்கிற விஷயங்கள் நீங்கள் வந்து கற்றுக்க முடியும். சரிங்களா? ஸோ அதனால் திரும்ப திரும்ப நிறையா டைம் படிங்க, ரிப்பீட்டடாக படிங்க, ரிப்பீட்டடாக டெஸ்ட் எழுதுங்க, உங்களோட மிஸ்டேக்ஸை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி படிங்க.
சரிங்களா? ஸோ சிலபஸை கையில் வச்சுக்கோங்க, சிலபஸ் இல்லாமல் படிக்காதீங்க, சரிங்களா? திரும்ப திரும்ப எல்லாத்துக்கும் சொல்கிறது அதே தான், சிலபஸை வந்து பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. சிலபஸ் இல்லாமல் எந்த விஷயத்தையும் நீங்கள் புதுசாக படிக்காதீங்க, ஓகேங்களா? ஸோ இதுதான் நான் சொல்ல வந்தது. இப்படி தான் நான் படித்தேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி படித்து இந்த குரூப் ஃபோரில் நீங்களும் வந்து ஒரு ஜாபை வந்து வாங்கணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம இன்ஸ்டியூட்லேயும் பார்த்திங்கன்னா நிறையா வீடியோஸ், கிளாஸஸ் எல்லாமே போட்டிருக்கோம், சரிங்களா? யூடியூப்பில் பாருங்கள். ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா நான் இப்போ எப்படி சொன்னனோ அந்த மெத்தடில் தான் எல்லாமே எடுத்து ஸ்கூல் புக்கில் இருந்தும் பழைய புக்கு, புது புக்கு, ப்ளஸ் எக்ஸ்ட்ரா கண்டென்ட் எல்லாமே தான் வச்சு தான் நாங்கள் வந்து கிளாஸ் எடுத்திருக்கோம். அதனால் அதையும் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நல்லபடியாக படிங்க, நம்பிக்கையோடு படிங்க எல்லோரும். So all the best. So அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you all.